அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. ஐயோ, அனைவருக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா கெண்டை மீன் குழம்பு தான் உறவுகளே. கெண்டை மீன் குழம்புக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து மண் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கு வந்து நம்ம சின்ன சீரகம் சேர்த்து தான் இன்றைக்கி நான் கெண்டை மீன் குழம்பு வைக்க போகிறேன். சின்ன சீரகம். எண்ணெய் காஞ்சதும் சின்ன சீரகம் சேர்த்து சின்ன சீரகம் வந்து நல்லா பொரியணும். இதில் வந்து சின்ன வெங்காயம், தக்காளி இருக்குது ரெண்டுமே. இப்போ வந்து இது கூட நம்ம சேர்த்துக்குவோம். ஜீரகம் வந்து பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்கலாம் உறவுகளே. வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கு உறவுகளே தேவையான அளவு உப்பு. இது வந்து சாப்பாடு உறவுகளே. கொல்லையில் வந்து இன்றைக்கி வேலை நடந்துட்டு இருக்கு. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா கொட்டாய் கோழி பண்ணையில் வந்து இந்த டப்பாலாம் இருக்கு இல்லையா, அதை வந்து பொறுக்கி போட்டு எல்லாமே கழுவுறாங்க, ஆள் கழுவுறாங்க. நான் அன்றைக்கி காலையிலே கொல்லைக்கு போயிட்டு காலையில மீன் பிடிக்கிற வீடியோ போட்டிருக்கேன் பாரு, ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் பாருங்க உறவுகளே. இன்றைக்கி மீன் பிடிச்சிட்டு எல்லாத்தையும் விற்றுட்டு நான் இப்போ தான் மதியமாக தான் கொல்லையிலேருந்து வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து சரி சாப்பாடு ஆளுங்களுக்கு செய்யணும் அப்படின்ட்டு கொல்லையிலேருந்து மீன் எடுத்துகிட்டு வந்து கெண்டை மீன் தான் இருந்தது உறவுகளே. வவா மீன்லாம் விற்று போச்சு அப்படின்ட்டு கெண்டை மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அண்ணா ஆயில மீனை குழம்பு கூட்டி வச்சு கொதிக்கணும். கொதித்த பிறகு அதுக்கப்புறம் கொதிக்கட்டும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு குழம்பு கூட்டி போட்டு கொதிச்சுட்டு இருந்ததுன்னா மீன் அதுக்குள்ளே ஆஞ்சி நம்ம குழம்பு கூட சேர்த்துக்கலான்ட்டு மீன் அப்படியே இருக்குன்னு ஆயில உறவுகளே. என்ன யாரும் இல்லை, நமக்கு உதவி பண்ணக்கூட யாரும் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது உறவுகளே.
ஒன்றும் முடியல எனக்கு உண்மையாலுமே. காலைல பிடிச்சி கொல்லைக்கு போனால் ஒன்றும் முடியல உறவுகளே. அங்கே வீட்டில் காலையில எழுந்து தண்ணி பிடிச்சிட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொல்லைக்கு போனேன்னா, கொல்லைக்கு போயிட்டு அங்கே இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு மதியம் தான் இப்போ தான் வீட்டுக்கு வந்த மணி 11:30 ஆகுது உறவுகளே. வந்து அடுப்பு பற்ற வச்சு 2 நாளாக மழை 3 நாளாக தொடர்ந்து பெய்ய அடுப்பெல்லாம் நனைஞ்சு போச்சு சுத்தம்பரா. இன்னைக்கு தான் இப்போ தான் கொஞ்சம் காஞ்ச மாரி இருந்ததுன்ட்டு சரி அப்புறம் ஆளுங்களுக்கு வந்து சிலிண்டர் அடுப்பில் செய்ய முடியாதுல்ல அப்படின்ட்டு அப்புறம் அடுப்பு பற்ற வச்சேன் நான். பற்ற வச்சு இங்கெல்லாம் சோறு ஒரு பிடி ஒன்னே காப்படி போட்டிருக்கேன் அரிசி. இன்னும் வந்து ஒலை கொதிக்கல, அரிசி ஊற தான் வச்சுருக்கேன் நான். இது வந்து வெங்காயம் தக்காளி குழம்பு கூட்டி போட்டோம்னா அப்புறம் மீன் ஆஞ்சி போட்டுக்கலாம், வறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்க சரி நமக்காக தான் வந்து வேலை செய்கிறாங்க அப்படின்ட்டு அப்புறம் ஆளுங்களுக்கு எப்பவுமே நான் செஞ்சு கொடுப்பேன் ஒரு மீன் குழம்பு கறி குழம்பு எல்லாமே வச்சு கொடுப்பேன் நான். இருந்தாலும் இன்றைக்கி நம்ம குட்டையில் மீன் பிடிச்சதால இன்றைக்கி தான் லாஸ்ட் டே. ஏன்னா எப்பவுமே மீன் கிடையாது. அப்புறமேலு நம்ம குட்டை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு திரும்ப புதுசாக தண்ணி விட்டு அப்புறம் மீன் குஞ்சு வந்து கொண்டாந்து விட்டா தான் இனிமேல் நம்ம மறுபடி தான் மீன். இப்போ இனிமேல் கிடையாது மீன் குட்டையில் மீன். ரெண்டு இருந்தது எல்லாமே 3 4 5 வாட்டி பிடிச்சி விற்றாச்சு, முடிஞ்சிச்சு. இப்போ என்ன நம்ம குட்டையில் மீன் பிடிக்கணும்னா இன்னும் 6 மாதம் ஆகும். இப்புறம் வந்து குட்டையை தண்ணியை வடிகட்டிட்டு திரும்ப வந்து மீன் குஞ்சை கொண்டாந்து விட்டு அப்புறம் தீனி போடணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தான் சாப்பாடு, ஆளுங்களுக்கு தான் ஒரு சாப்பாடு செய்கிறேன். இது வந்து வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இருக்கா. புளி வந்து நான் அன்னைக்கு இப்போ ஒரு 10 பேர்த்துக்கு சாப்பாடு செய்கிற மாதிரி செய்கிறேன், புரியுதுங்களா? அதுக்கு தான் நான் வந்து இந்த புளி வந்து இவ்வளோ ஊற வச்சுருக்கேன் உறவுகளே. இங்கே பாருங்கள், ஊற வச்சுட்டேன். 10 பேர்த்துக்கு சாப்பாடு செய்கிறேன். அதனால தான் வந்து ஒன்றே அப்படியே அரிசி ஒரு ஃபுல்லாக குழம்பு வைக்கணும் நான். அதனால் அதுக்கு தகுந்த புளி எடுத்திருக்கேன் நான். இது வீட்டுக்கு நம்ம செய்யறது கிடையாது. வீட்டுக்குன்னா கொஞ்சமாக எடுத்துப்பேன். இது ஆளுங்களுங்கிறத குழம்பு கனமாக வைப்பேன் நான். அது வந்து ஆளுங்களுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு செஞ்சு பழக்கமாயிடுச்சு. அதனால் எனக்கு அளவு தெரியும். நிறைய பேர் கொல்லை வேலை செய்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக அளவு தெரியும். எவ்வளோ பேர்த்துக்கு வேணால் சாப்பாடு செய்யலாம், அதுக்கு தகுந்த பொருள் போடணும், அவ்வளோதான். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கணும் ஒரு பூண்டு வந்து நான் மீன் குழம்புக்கு போட மாட்டேன். சில பேர் வந்து பூண்டு போடுவாங்க, நான் வந்து போட மாட்டேன். ஏன்னா பூண்டு போட்டால் மீனோடைய வாசனையை எடுத்துருன்னு சொல்லிட்டு நான் பூண்டு போட மாட்டேன். பூண்டு வாசனை அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நான் எப்பொழுதுமே மீன் குழம்புக்கு வந்து பூண்டு போடவே மாட்டேன் ஒரு வறுக்கிறதுக்காக இருந்தாலும் குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் பூண்டு போட மாட்டேன். சில பேர் வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மெத்தடில் செய்வாங்க. நான் வந்து இப்படி தான் செய்வேன்.
பூண்டு போடாமல் செஞ்சு பாருங்க, அப்போ தான் மீன் வாசனை கமகமன்னு அடிக்கும். பூண்டு போட்டிங்கன்னா மீன் வாசனை எடுத்துட்டு பூண்டு வாசனை அடிக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா குழண்டு நல்லா இங்கே பாருங்க உறவுகளே. இப்போ வந்து நம்ம புளி கரைசலை சேர்த்துக்குவோம். அவ்வளோதான் உறவுகளே, குழம்பு கூட்டி வச்சாச்சு. புளி போதும். அப்புறம் மிளகாத்தூள் போட வேண்டியதான். உப்பு போட்டாச்சு, திட்டமாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்குவோம். குழம்பு வந்து ஆளுங்களுக்கு தேவையான நம்ம எவ்வளோ கூட்டி வச்சுக்கணுமோ அவ்வளோக்கு நம்ம கூட்டி வச்சுக்கலாம். புளி ஊற்றிட்டோம் இல்லையா, அவ்வளோதான் போதும். இப்போ வந்து மிளகாத்தூள் இதில் சேர்த்துக்கணும். இப்போ வந்து இந்த குழம்புக்கு திட்டமாக நம்ம புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து 10 ஆளுக்கு இன்றைக்கி சாப்பாடு செய்கிறேன் உறவுகளே. மீன் குழம்பு தான், ஆனால் மீன் குழம்பு ரசம் கொஞ்சம் இருக்குது, அதை எடுத்துக்கிட்டு தான் போகிறேன். எனக்கு திட்டமாக கரெக்டாக அளவு தெரியும், அதனால நான் இதில் போட்டுக்கிறேன். அவ்வளோதான் உறவுகளே. சில பேர் வந்து என்ன பண்ணுறீங்க, ஸ்பூன் வச்சுக்கிட்டு திட்டமாக நாக்கில் வச்சு பார்த்துக்கிட்டு போட்டுக்குங்க.
இப்போ வந்து நம்ம உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோம். உப்பு தான் ஒரு கம்மியாக இருக்குது. காரங்கள்லாம் சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தட்டு போட்டு முடிக்கலாம் உறவுகளே. மீன் வந்து இப்போ நம்ம ஆயணும். குழம்பு கொதிச்சுட்டு இருக்கணும். நம்ம மீன் அதுக்குள்ளே ஆஞ்சி எடுத்துட்டு வந்துடலாம். சப்பா. குழம்பு வந்து கொதிச்சு உறவுகளே. இங்கே பாருங்க, இந்த கையால் எப்படி வைக்கிறதே தெரியல. குழம்பு நம்ம அப்போ கூட்டி போட்டோம் இல்லையா, கொதிச்சு எவ்வளோ சுண்டா அழகாக வந்துச்சு பாருங்க. சுண்டி போச்சு குழம்பே. ஆனால் வந்து மீன் வந்து ஆஞ்சிட்ட உறவுகளே. குழம்புக்கு வந்து நான் மீன் ஆஞ்சிட்டாங்க பாருங்க. குழம்புக்கு மீன் ஆஞ்சிட்டேன். ஆனால் இது வறுக்கிறதுக்கு லேட் ஆக மாட்டேங்குது, இப்போக்கி முடியாது. குழம்புக்கு மட்டும் அலசி டக்கு டக்குன்னு குழம்புல போட்டுரும். குழம்புக்கு வந்து மீனை போட்டு தாளிச்சு இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமேலு ஒலை வர கொதிக்குது ஒரு என்ன அரிசி வர போடலன்னும். இதை இறக்கி குழம்ப இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வறுக்கிறதுக்கு நம்ம ஆஞ்சிக்கணும். என்னோட உறவுகள் வீட்டில் என்ன சாப்பாடு மறக்காத கமெண்ட் சொல்லுங்கள். லாங் வீடியோ போட்டு எவ்வளோ நாளாகுது உறவுகளே, லைவ் போட்டு எவ்வளோ நாளாகுது என்னோட உறவுகள்கிட்ட. ஆனால் பேசலன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக வருவேன், லைவ் வருவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து கொல்லையில் ரொம்ப வேலை அதிகமாக இருக்கிறதால லைவ் வர முடியல உறவுகளே. சாப்பாடு வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் இருந்தாலும் போட முடியல.
அவ்வளோதான். இதை மட்டும் நம்ம குழம்பு கழுவி போட்டு இதை அப்புறமேல ஆக்கிக்கலாம். டைம் இல்லை உறவுகளே. இந்த கையோட இருந்தாலும் ஒலை எப்போ எப்படி கொதிச்சுட்டு கிடக்குன்னு அரிசி போடல, ஒன்றும் போடல. இங்கே பாருங்க உறவுகளே, இந்த மாதிரி ஸ்டேஜில் குழம்பு நல்லா கொதிச்சு இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து மீன் போட்டுக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு உறவுகளே. இங்கே பாருங்க, மீன் நம்ம சுத்தம் பண்ணி அழகாக சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கெண்டை மீனை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். மீன் போட்டாச்சு உறவுகளே. ஒரு கொதி வந்ததும் நம்ம எடுத்து குழம்பை தாளிச்சுக்கலாம். குழம்பு கொதிக்கணும். அப்புறம் மீன் போட்டு இங்கே பாருங்க, மீன் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பை வந்து தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம், ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு நல்லா வதங்கிட்டு இருக்கு. கடுகு போட்டு எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம தாளிச்சு கொட்டுற வேலை தான் நமக்கு. கொட்டினா மீன் குழம்பு நம்ம இறக்கிடலாம்.
இங்கே பாருங்க உறவுகளே, இது பெரிய வெங்காயம், கடுகு, சின்ன வெங்காயம் இல்லை உறவுகளே, ஆயிடுச்சு, குழம்புக்கு போட்டேன். இது வந்து எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு வடகம் இல்லாதனால இது அவ்வளோதான். சூப்பரான சுவையான மீன் குழம்பு ரெடி. இந்த மாதிரி நீங்கள் கெண்டை மீன் மீன் குழம்பு வச்சு செஞ்சு பாருங்க உறவுகளே, சூப்பராக இருக்கும். ஆளுங்களுக்கு நம்ம வீட்டுக்கு எதுக்காக இருந்தாலும் இங்கே பாருங்க, தடுப்பாக இருக்கு பாருங்க. இன்னும் குழம்பு இறக்கி வச்சு ஆறுச்சுன்னா இன்னும் தடுப்பாயிடும். மீன் குழம்பு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க உறவுகளே. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.